நமது Sri Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம், தரித்திரம்னு சொன்னால் வறுமை. சில பேர் வீட்டில் எப்போ பார்த்தாலும் பாருங்களேன், இல்லை பாட்டே இருந்துகிட்டே இருக்கும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் காலையிலேருந்து அந்த ஒய்ஃப் ஹஸ்பண்டு பேசுகிறத பார்த்தீங்கன்னா இல்லை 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 இல்லைன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. இருக்குன்றதை பற்றி பேசவே மாட்டாங்க. புருஷனை அதாவது ஹஸ்பண்டை ஒய்ஃப் திட்டுவாங்க, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் திட்டுவாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு முன்னாடியே வந்து ஒய்ஃபை வேறு அவரே திட்டிகிட்டு இருப்பார். இன்னொருத்தவங்கள்ட்ட போய் ஹஸ்பண்டை போய் ஒய்ஃப் விட்டு கொடுத்து அடுத்தவங்க முன்னாடியே திட்டிகிட்டு இருப்பாங்க. இது அப்படியே ஒரு மனசஞ்சலம் இந்த வீட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு வகையான சாபம்ங்க, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா இதை நம்ம யாராவது போய் இந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட நீங்கள் நல்லதே சொல்லி வீட்டில் ஒரு பூஜை செய்யுங்க, ஒரு ஹோமம் பண்ணுங்க, ஒரு பூஜை செய்யுங்க பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி குடும்பங்கள் கேட்கவே மாட்டாங்க. யார் சொல்கிறாங்களோ அவங்க கெட்டவங்களாயிருவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நல்லதே நீங்கள் சொன்னாலும் வீட்டில் ஒரு பூஜையை பண்ணுங்கள், அடிக்கடி 6 மாதத்துக்கு ஒரு தடவை மணி அடித்தாது வீட்டில் உட்காந்து வெளியால் வச்சு தான தர்மங்கள் பண்ணி நல்லா பண்ணுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இது ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, அதுக்கு அவங்க என்ன நினச்சிருவாங்கன்னா, இங்கே சண்டை போட்டு சண்டை போட்டு மெடிக்கல் பில்லுக்கே அவங்க அவ்வளோ பணம் கொடுத்துட்ருப்பாங்க, வட்டி காசு அவ்வளோ கொடுத்துட்ருப்பாங்க. ஈஸியான மெத்தட் சொன்னால் நீங்கள் நல்லதே சொல்லி பாருங்களேன். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சாமி கும்பிடுங்க, ஒரு பாராயணம் பண்ணுங்கள், அங்கே உட்காந்து சத்யநாராயண பூஜை பண்ணுங்கள், வீட்டில் யாராவது சத்சங்கங்கள் பண்ணுங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு 10 பேருக்கு அங்கே உட்காத்தி வச்சு சாப்பாடு போடுங்க, கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய அன்பர்கள் இருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்கள்ட்ட என்ன பண்ணுங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அடியன்கிட்ட வந்து எப்படியாவது வந்து பானலிங்கத்தை வாங்கிட்டு அவங்கள எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி வீட்டில் வந்து அபிஷேகம் பண்ண வைங்க. நான் ஒன்றும் பானலிங்கத்துக்கு வந்து மார்க்கெட்டிங் ஏஜென்ட்லாம் கிடையாதுங்க, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் இதை நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன், பல ஆயிரம் பானலிங்கங்கள் நம்ம கொடுத்துட்டே தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறதுக்கான மெயின் காரணமே இது இருக்கிறதுலையே the easiest method to get rid of doshams. அதை புரிஞ்சுக்கணும். பானலிங்கம் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா, இந்த பானலிங்கத்தை வைத்து அபிஷேக ஆராதனைகள் செய்யக்கூடியவர்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அது படிப்படியாக விலகிருங்கிற காரணத்தினால தான் இந்த பானலிங்கத்தை வந்து வழிபடுங்க வழிபடுங்கன்னு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டோ ஃபேமிலியோ ரிலேட்டிவோ இருந்தாங்கன்னா இப்படியா சொல்லி திருச்சி சென்னையில் வந்து நேரடியாக வந்து முன்பதிவு பண்ணி வாங்கிக்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுத்தாங்கன்னா வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வைங்க. அதே மாதிரி உங்களை பணிவோட உங்களெல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறேன். சில பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பும்போது கல்லை அனுப்புங்க, அதே மாதிரி பானலிங்க கல் அனுப்புங்க, இந்த கல் வந்து இந்த கல் என்னங்க விலை அப்படின்லாம் கேட்குறீங்க. உங்களெல்லாம் கெஞ்சி கேட்குறேன். அன்றைக்கி கூட பாவம் ஒரு மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா வந்து நான் கோவத்தில் திட்டிட்டேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன் நான் திட்டினேன்னா, அதை கல்லாக பார்க்குறவங்க தயவு செஞ்சு என்கிட்ட வராதிங்கங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கல்லாக பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் என்கிட்ட வராதிங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, அதுக்கு நேம அனுஷ்டானம் பண்ணி அதுக்கு அத்தனை ஜபங்கள் பண்ணி அதில் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். என்கிட்ட வந்து ரொம்ப வருஷமாக ஒருத்தர் என் கூடயே வேலைக்கு இருக்கார். அது வேலைக்காக இல்லை, அன்புக்காக என்னை ஒரு பையன் மாதிரி நினச்சிட்டு அவர் என் கூடயே இருக்கார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? எனக்கு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் எங்கள் அப்பா இறந்துட்டார். எங்கள் அப்பாவுக்கு அடுத்ததில் நான் ரொம்ப அவரை ரொம்ப மதிக்கக்கூடிய நபரில் அவரும் ஒருத்தர். நான் சொல்கிறது புரியுதுங்களா? மிஸ்டர் சாம்பமூர்த்தின்னு சொல்லி அவர் என் கூடயே இருக்கார். சரிங்களா? அவரெல்லாம் இதுக்காக எவ்வளோ மெனக்கிடுறாரு, ஒவ்வொரு பூஜையை டெய்லி உட்காந்து எவ்வளோ பண்ணுறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்படிங்கும்போது அவர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அவ்வளோ ஜபங்கள் அவ்வளோ தவங்கள் பண்ணி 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 கொடுக்கக்கூடிய விஷயத்தை போய் கல்லுன்னு சொல்கிறது, அப்புறமா அங்கேருந்து வந்துட்டு நம்ம இது பண்ணுறோம், நாங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரிக்கு என்ன வருது அப்படிங்கிறத நான் விற்கலைங்க, நான் பொருளை விற்கலை அப்படிங்கும் பொழுது இதை அன்பாக கொடுக்குறோம். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவோம். அந்த வார்த்தைகள் தான் பாருங்கள், ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும். அந்த மாதிரி பண்ணும்போது உண்மையாகவே அன்போடு செய்யக்கூடிய அடியனுக்கு அது கோபம் வருது. நான் சொல்கிறத புரிஞ்சுங்க, என்னடா அதை போய் கல்லுங்கிறீங்க அப்படிங்க நமக்கு தோணுது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயங்களா அதை நீங்கள் கேட்காதீங்க. அதை ஒரு பக்தியோடு கேட்டிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்படிங்கும்போது அந்த பானலிங்கத்தை வாங்கி நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுதும் மாற்றங்கள் வரும். அதோடு சேர்த்து உங்களை விட இப்போ நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாக இருக்கீங்க, கோடீஸ்வரியாக இருக்கீங்கன்னா உங்கள் அக்கம் பக்கத்தில் நீங்கள் ஊர் ஊரெல்லாம் போவேணாங்க. உடனே ஒருத்தர் அழுதுகிட்டே, இப்போல்லாம் நீங்கள் யூடியூப்குள்ளே போனீங்கன்னா உடனே யாராவது ஒருத்தர் அழுதுகிட்டே பேசுவாங்க, இந்த ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் இவ்வளோ பணம் கொடுங்க, உடனே உயிரை காப்பாற்றிடலாம். நான் அதெல்லாம் போங்கன்னு சொல்ல, உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஆளே இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் போய் பண்ணி அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் கண்ணுக்கு பக்கத்துலேயே உங்கள் வீட்லேயே கூட வேலைக்கு கூட ஆள் இருப்பாங்க, உங்கள்கிட்டயே கூட வேலைக்கு யாராக ஆள் இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா கூட இருக்கவங்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன்னா வெளியெல்லாம் தேட வேணாம், அப்போ அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துங்க. அக்கம் பக்கம் இருக்காங்களா, வசதியாக இருக்கிறீங்களா, உங்கள்கிட்ட 100 ரூபா இருக்கா, 10 ரூபா கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு எளியவர்களுக்கு போய் உதவி செய்யுங்க. அதே மாதிரி இந்த கோயில்கள் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, கோயில்கள் வச்சுட்டு இது இந்த இனத்துக்காரங்க தான் அந்த இனத்துக்காரங்களாம் சொல்லலை, எத்தனையோ பூசாரி குடி இருக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவங்களுக்கு அந்த குடி அந்த அதாவது சாமி தொட்டு கும்பிடக்கூடிய குடும்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா எத்தனையோ குடும்பங்கள் இருக்குங்க கிராம கோயில்களில். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 2 ரூபா காசும் 10 ரூபா காசை வச்சு தான் அவங்க சாப்பாடே சாப்பிடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த மாதிரி அவங்க இருக்கக்கூடிய பூஜைகள் பண்ணுறவங்களுக்கும் சரி, உங்களுக்கு பிடிச்ச வேதங்கள் படித்தவங்க இருந்தாலும் சரி, இல்லை பூசாரியாக இருக்கிறவங்க இருந்தாலும் சரி, யார் ஒருத்தர் இந்த சுவாமியோட விஷயத்தில் இருக்குது, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா இதை பிடிச்சிக்கோங்க. எது சாமி தொட்டு கும்பிட்றவங்க ப்ளஸ் அந்த தான தர்மங்கள் பண்ணுறது. எளியவர்களுக்கு நீங்கள் வலியவர்களாக இருக்கவங்க தானங்கள் நிறைய கொடுங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவையா, அவங்க பிள்ளைங்க படிக்காமல் இருக்கா, போய் படிக்க வைங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, கொடுக்குற இடத்துல தான், இறைக்கிற கிணத்துல தான் தண்ணி சுரக்கும். அதே மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூட்டில் உங்களுக்கு திருப்பியும் கடவுள் கொடுப்பார். அந்த கிரக அரசர்கள் உங்களை கைவிட மாட்டார்கள். அதனால் இதையும் ஒரு தானமாக நினச்சாவது செய்யுங்க. இதை நீங்கள் செய்ய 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 உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் ஆகும். உங்களை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவான வைப்ரேஷன் செட் ஆக செட் ஆக அடுத்த சைக்கிள் என்ன ஆகும்னா அது ஒரு பாசிட்டிவாக மாறும். இதை சுற்றி நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுற்றி ஒரு பெரிய கம்யூனிட்டியே பாசிட்டிவான பீப்புளே தான் உங்களை சுற்றி இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் நெகட்டிவான விஷயங்கள் காணாமல் போயிடுவாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் பண்ண பண்ணவே இதையும் ஒரு தான தர்மமாக நீங்கள் செய்ய செய்யவே உங்களுடைய வாழ்க்கையில் வறுமை விலகி தரித்திரியம் போய் தாரித்திரியம் போய் உங்கள் வீட்டில் சந்தோஷம் வரும். ஏன்னா இதெல்லாம் அனுபவபூர்வமான சத்தியமான பாடம். நான் உணர்ந்தது, அடியேன் உணர்ந்தது, சிறு வயசுலேருந்து உணர்ந்தது. அடுத்தவங்களை ஒரு சந்தோஷமாக சிரிக்க வச்சுட்டு இந்த பக்கம் வரும்போது உடனே நடக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எங்கேயாவது தண்ணி இல்லாத காட்டில் நிற்கும் போது யாராவது வந்து கை தூக்கி விடுவாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் அனுபவபூர்வமான சத்தியமான உண்மை. அதனால் இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு பண்ணுங்கள். எளியவர்களுக்கு செய்யுங்க. முட்டு பசியில் இருக்கவங்களுக்கு செய்யணும்னு அவசியமே கிடையாது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நல்லா வயிறு முட்டை இருக்கவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அவன் துப்ப தான் செய்வாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு என்ன தேவை அதை போய் கொடுங்க. இதை நீங்கள் செய்ய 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 எளியவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள், அது கல்வி தானமாக இருக்கலாம். உங்களுக்கு அந்த டயத்தில் வந்து என்னென்ன செய்யணும்னு தோணுதோ அது எளியவர்களாக இருக்கவங்களுக்கு செய்ய செய்யவே நல்லா இருப்பீங்க. கோயில் குளங்கள் வச்சுன்னு பண்ணுறவங்களுக்கு அவங்க தட்டில் சாப்பாடுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்கிறது, அவங்க குடும்பத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ இதை நீங்கள் செய்ய செய்யவே உங்கள் வீட்டில் தரித்திரங்கள் போய் மகாலட்சுமி கடாட்சம் வருங்கிறது சத்தியமான உண்மை அன்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில், நம்மளோட சேனல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனலில் தொடர்ந்து கொடுக்குறோம். இதை புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்களா? இந்த சேனல் மந்திர யந்திர தாந்திரிகம் சம்பந்தமான நிகழ்ச்சிகளும், ஜோதிடம் சம்பந்தமான நிகழ்ச்சிகளும், பரிகாரங்கள் சம்பந்தமான நிகழ்ச்சிகளும் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். இந்த மகத்தான ஆதரவு கொடுத்துட்டு வர்ற ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கடன் பட்டிருக்கோம் அன்பர்களே. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நடக்கக்கூடிய லைவ் செஷன்ஸில் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக எங்களை 8110933000ங்கிற நம்பருக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு கார்டு மாதிரி இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அனுப்புவோம். அந்த கார்டை கிளிக் பண்ணிங்கனாலே நீங்கள் நேராக அந்த லைவ் லிங்க்குக்கு வர்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பண்ணிங்கனாலும் அந்த டயத்துக்கு நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணிட்டீங்கனாலே நேராக நம்ம சேனலுக்கு நீங்கள் அந்த ஹைப்பர் லிங்கை கிளிக் பண்ணாலே வரக்கூடிய அமைப்புகளையும் நம்ம பண்ணியிருக்கோம் அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.